வணக்கம் மக்களே. இந்தியா பாகிஸ்தான் சீஸ் ஃபயர் கொண்டு வந்தது நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் போகிற இடத்துலாம் சொல்லிட்டு இருக்காப்புல.
Helped broker a full and immediate ceasefire, I think a permanent one, between India and Pakistan.
மட்டும் இல்லாமல் Apple வந்து இந்தியாவில் ஃபேக்ட்ரிஸ் ஓப்பன் பண்ணுறது வந்து எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. இந்தியா போனால் இந்தியாவில் வந்து பயங்கரமாக டேக்ஸ் போடுவாங்க, ரொம்ப ஹை டேக்ஸு, அங்கேயும் போய் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. இதெல்லாம் கேட்டு கடுப்பான நம்ம அக்கா கங்கனா ரணாவத் எம்பி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. நீங்கள் வேணால் அமெரிக்க பிரசிடெண்ட்டாக இருக்கலாம், உலகமே எல்லாருமே லவ் பண்ணுற ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்து எங்கள் நரேந்திர மோடி தான். ட்ரம்ப்புக்கு இது செகண்ட் டைம் தான், ஆனால் எங்கள் மோடிஜிக்கு இது தேர்ட் டைம். நீங்கள் வேணால் ஆல்ஃபா மேலே இருக்கலாம், அந்த ஆல்ஃபா மேலுக்கெல்லாம் அப்போ எங்கள் மோடி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த ட்வீட் ரொம்ப வைரல் ஆச்சு. அப்புறம் திடீர்னு பார்த்து டெலீட் பண்ணிட்டாங்க. என்னடா ரீசன் தான், அப்புறம் ரீசனும் அவங்களே போஸ்ட் பண்ணிட்டாங்க. ஜேபி நட்டாஜி அவங்க சொன்னதால நான் அந்த போஸ்ட் டெலீட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ரீசன் போட்டாங்க. இது என்னோட தனிப்பட்ட கருத்து தான், இது இந்தியாவோட அரசாங்கத்து கருத்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. மேலெடுத்தது என்ன சொல்லியிருப்பாங்க தான் தெரியல. நான் தான் போர் நிறுத்தினேன் அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொல்லிட்டு இருந்த இவர் ட்ரம்ப் கத்தார் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க.
Was Pakistan. And by the way, I don't want to say I did, but I sure as hell helped
நான் தான் கொண்டு வந்தேன்னு சொல்லிட்டு இருந்த மனுஷன் இப்போ என்ன சொல்றாரு, நான் பண்ணுறது ஹெல்ப் பண்ணேன் அப்படின்றாப்புல. கருத்துல சொல்லுங்கள் மக்களே. நன்றி.